வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. கடந்த ஒரு வாரமாக பல்வேறு விவசாய விளைபொருட்களின் கொள்முதல் விலை நிலவரத்தை நாங்கள் உங்களுக்கு தொகுத்து வழங்கிட்டு வந்துட்ருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அடுத்த கட்டமாக கொள்முதல் விலை நிலவரம் ஒவ்வொரு விவசாய விளைபொருட்களுக்கும் ஏறு முகத்தில் இருக்கா இல்லை இறங்கு முகத்தில் இருக்கா அப்படிங்கிற விலை ட்ரெண்டு அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். அதை இப்போ பார்க்கலாம். முதலாவதாக மக்காச்சோளத்தோட விலையை இந்த வாரம் அனாலிசிஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். அலங்கியம் சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாந்தேதி பதினேழு ரூபா ஐம்பது காசுகள் இருந்த கொள்முதல் விலை எட்டாந்தேதியும் பதினேழு ரூபா ஐம்பது காசுகளே நீடிச்சிருக்கு. அந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. உளுந்தூர்பேட்டை சந்தையை பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதி பதினஞ்சு ரூபா ஐம்பத்தொம்பது காசுகள் இருந்த கொள்முதல் விலை எட்டாந்தேதி பதினஞ்சு ரூபா நாற்பத்தோரு காசுகளாக குறைஞ்சிருக்கு. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதி பதினாறு ரூபா ஐந்து காசுகளாக இருந்த கொள்முதல் விலை எட்டாந்தேதி பதினாலு ரூபா இருபது காசுகளாக இருந்திருக்கு. சின்ன சேலம் சந்தையை பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதி பதினஞ்சு ரூபா பத்து காசுகளாக இருந்த விலை எட்டாந்தேதி பதினஞ்சு ரூபா முப்பத்தோரு காசுகளாக இருந்திருக்கு. கள்ளக்குறிச்சி சந்தையை பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதி பதினஞ்சு ரூபா எழுபத்தாறு காசுகளாக இருந்த கொள்முதல் விலை எட்டாந்தேதி பதினஞ்சு ரூபா அறுபது காசுகளாக இருந்திருக்கு. சங்கராபுரம் சந்தையை பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதி பதினஞ்சு ரூபா அறுபத்தேழு காசாக இருந்த கொள்முதல் விலை எட்டாந்தேதி பதினஞ்சு ரூபா எழுபத்தி ரெண்டு காசுகளாக இருந்திருக்கு. உடுமலைப்பேட்டை சந்தையை பொறுத்த வரைக்கும் அஞ்சாந்தேதி இருந்த அதே கொள்முதல் விலையான பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு எட்டாந்தேதியும் இருந்திருக்கு. இந்த வாரத்தோட சந்தை கொள்முதல் விலை நிலவரத்தை நம்ம பார்க்கும்போது உடுமலைப்பேட்டை மற்றும் அலங்கியம் ரெண்டு சந்தையிலையும் எந்த மாற்றமும் கிடையாது. சங்கராபுரம் மற்றும் சின்ன சேலம் ரெண்டு சந்தையிலையும் விலை சின்ன ஏற்றத்தோடு இருந்திருக்கு. மற்ற எல்லா சந்தையிலையும் கொள்முதல் விலை வந்து இறங்குமுகமாக தான் இருந்திருக்கு. வரும் வாரத்தில் கொள்முதல் விலை ஏறுமுகமாக இருக்குமா இல்லை இறங்குமுகமாக இருக்குமா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இதே போல் மற்ற விவசாய விளைபொருட்களுக்கான கொள்முதல் விலையும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ட்ரெண்ட் அனாலிசிஸ் வீடியோ நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்ய போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.